வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை கொத்தமல்லி இலையை வச்சு சட்னி எப்படி அரைக்கிறதுக்கு அதை செஞ்சு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். பச்சை கொத்தமல்லி சட்னி அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாங்க. கொத்தமல்லி 2 கட்டு வாங்கி நல்லா ஆஞ்சி சுத்தம் பண்ணி இந்த காம்பெல்லாம் இல்லாமல் வெறும் இலையை மாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்கு. வெல்லம் துளியூண்டு வெல்லம் போட்டால் இது நல்லாயிருக்கும், விறுவிறுப்பு இல்லாமல் இருக்கும். பூண்டு ஒரு 5-6 பல்லு உரித்து வச்சுருக்கோம். 4 மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி. புளியை நல்லா கழுவி வச்சு வச்சுருக்கோம். உப்பு, தேங்காய் கொஞ்சங்க, கடுகு உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், உப்பு. இதெல்லாம் மிக்சியில் போட்டு பச்சையாக அரைக்க போகிறோம். இப்போ எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் ஒன்று ஒன்றா போடலாங்க. இந்த பச்சை மிளகாயை வந்து சும்மா கட் பண்ணி போட்டுக்கலாம். 4 மிளகா வச்சுருக்கோம், 4ஐயும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒன்றா ரெண்டாக நறுக்குனா போதும். அதுக்கப்புறம் இந்த புளியும் எடுத்து போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கனால ஒன்றும் இதில் கொட்டை கட்டை ஒன்றும் இல்லை. நல்லா இப்படி போட்டு உதிரியாக போட்டுக்கிறோம். அப்புறம் பூண்டு பெரிய பல்லாக இருக்கிறனால ஒரு 5-6 புல்லு போட்டிருக்கோம். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு 10 பூண்டு கூட போட்டுக்கலாம். இதையும் நறுக்கி போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் மையும். அதில் இந்த வெல்லத்தையும் அப்போ போட்டுடலாம். போட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை போட்டுக்கிறோம். உப்பு போடல, அப்போ போட கொஞ்சம். இப்போ இதை ஒன்றா ரெண்டாக மையாக அரைச்சிருக்கோம். இதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். இந்த பச்சை கொத்தமல்லியில போட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க பச்சை கொத்தமல்லி. அடிக்கடி சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு ஒத்து வரும். வேணுன்னா விருப்பம் உள்ளவங்களாக இருந்தால் தக்காளி கூட அதோட 2 போட்டுக்கலாம். உப்பும் இதே டைமில் போட்டுடலாம். உப்பு பார்த்து போடுங்க, கொஞ்சமாக போடுங்க. இப்போ திருப்பியும் அரைக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அது அடி வரைக்கும் போய் நல்லா அரையும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோங்க. இந்த கொத்தமல்லி அரைக்கும் போது கொத்தமல்லி எல்லாம் மேலே வரும். அப்போ அளவாக கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி லிக்யூடாக இருக்கும். அரைச்சி எடுத்து வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு எப்படி தாளிக்கிறதுங்கிறத காட்டுறேன் பாருங்க.
கடாய் நல்லா சூடாயிருச்சுங்க. அதுக்கு பார்த்துட்டு இந்த ஸ்பூனை போட்டு இப்போ எண்ணெய் விட்டுங்க. ஒரு 4 ஸ்பூன் விட்ருக்கோம். அப்புறமா பார்த்துக்கிட்டு நான் நல்லா வேணும்னா வேணும்னா ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி இதில் போட்டுக்கலாம். இதில் தேங்காய், புளி, பூண்டு, உப்பு, மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம். பச்சை மிளகா போட்டிருக்காங்க. வரமிளகா வேணுங்கிறவங்க வரமிளகா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்லா இந்த தண்ணி சுண்டுட்டோம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இறக்கும்போது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா தாளித்து விட்ருக்கோங்க. எல்லாம் சுண்டி வரட்டும். இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு உள்ளே அடங்க போட்டு வச்சுட்டோன்னா நல்லா சுண்டி வரும். சுண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இறக்கி கருவேப்பிலை ரெண்டு உருவி போட்டு வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ அடிக்க இந்த மூடியை திறந்து பாருங்கள். பாருங்கள், மொதல் தண்ணி எவ்வளோ இருந்தது எல்லாம் சுண்டிடுச்சு. இந்த டயத்தில் வந்து அடிக்கடி திறந்து திறந்து பார்த்து நல்லா சுண்டி விட்டு கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலும் பெருங்காயத்தூளும் இதில் போட்டுருணும். போதுங்க. இந்த பதத்தில் கொஞ்சம் எண்ணெய் வேணால் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வேறு பாத்திரத்தில் மாற்றி பரிமாற வேண்டியதுதான். சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு எல்லாத்துக்குமே, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே நல்லா வரும். நல்லா இருக்குது பாருங்கள். பச்சை பசேர்னு வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இப்படி கிண்டி கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் பாருங்கள். மீடியத்தில் வச்சுக்கோங்க. இறக்கி வச்சு பரிமாறலாம். அவ்வளோதான். இப்போ கிண்டி கிண்டி விட்டுட்டு இருக்கனால அடி பிடிக்காமல் இருக்குதுங்க. பச்சை வாசம் போயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இனிமேல் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றலாங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ கொத்தமல்லி தேங்காய் எல்லாம் போட்டால் எவ்வளோ சுண்டி துணுண்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பசேர்னு இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட் சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாத்துக்கும் உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் பெரியவங்க சிறியவங்க எல்லாருமே சாப்பிட. பச்சை கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்சு கூட கட்டி கொடுத்து அனுப்பலாம். ஆரோக்கியமான ஒரு சட்னி இது. இது வந்து எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.